Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம Easwari சமையலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸுங்க. அதாவது நம்ம பேக்கரியில் டீ கடையிலெல்லாம் சாப்பிட்ருப்போம் ஆனியன் தட்டு வடைங்க. இது வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே வந்துடுங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஆனியன் தட்டு வடை செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நம்ம ஒரு கிரேவி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அளவு பச்சை பட்டாணி எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. அதாவது நம்ம ஈவினிங் செய்கிறோம் அப்படின்னா நம்ம காலையிலேயே ஊற வச்சா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம குக்கர் வச்சுருக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிப்புக்கு வந்துட்டு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். பட்டை சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம பட்டாணி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. இப்போ நம்ம மசாலா இஞ்சி பூண்டு எல்லாமே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் மூங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கிரேவி வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோங்க. நம்ம காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டு மசிச்சுக்கலாங்க. கிரேவி வந்து நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மசிச்சு எடுத்துட்டோம். கொஞ்சம் மல்லி இலைகள் பிச்சு போட்டுக்கலாங்க.
நல்லா டேஸ்ட்டாக நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணியாச்சுங்க. இது இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து அரிசி மாவு தான் நம்ம அதிகமாக சேர்த்தணும். கப்பில் அரை கப் வந்து கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி விடாமல் இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்துடலாங்க. அப்போ தான் இந்த மாவில் வந்து இந்த காரம், வெங்காயம் எல்லாமே நல்லா பிடிக்குங்க. நம்ம சேர்த்தி இருக்கிற உப்பு எல்லாமே நல்லா கலந்து வருங்க. சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துடலாங்க. வந்து தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இந்த மாவு வந்து பச்சை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். பார்த்தீங்களா? இப்படி எடுத்து விட்டோம்னா கடகடன்னு வரணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம மாவு வந்து ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து ஒரு கரண்டி ஊற்றிக்கலாங்க. அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. அப்படியே தட்டை வடை வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. நம்மளுடைய வடை வந்து ரெடிங்க, எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு டைம் மாவு ஊற்றும் போது நல்லா கலந்து விட்டு ஊற்றுங்க. அடுத்து நம்ம இனி ஒரு பேட்ச் ஊற்றியாச்சுங்க.
இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. இன்னும் கொஞ்சம் வெந்துருச்சு அப்படின்னா பிரிஞ்சுக்க, அவ்வளோதான். இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே குறைஞ்சிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா தாங்க நல்லா கிறிஸ்பியாக அந்த ஓரங்கள் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக வெந்து வருங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு எடுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வடை வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குங்க. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம த தட்டு வடை எல்லாமே நம்ம சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு சாட் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை எடுத்து வச்சுக்கலாங்க. சரிங்களா? இப்போ இந்த மசாலா மீதி இருக்கிறது வந்து நம்ம சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது டூ இன் ஒன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்துட்டு கொஞ்சம் ஆனியன் வந்து சேர்த்திக்கலாங்க.
அப்படியே கொஞ்சம் மிச்சம் சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சாட் மசாலா ரெடி. இப்போ நம்ம வடை சாட் மசாலா எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அப்படியே நம்மளுடைய வடையை எடுத்துட்டு அப்படியே பிச்சு பாருங்க, அப்படியே நம்ம மசாலாவோடு சேர்த்துட்டு இப்படி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் டீ கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதை விடவே டேஸ்ட் வந்து ஒருபடி மேலே இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நீங்கள் நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.